இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் காசா போர் நிறுத்த திட்டங்களுக்கு மெக்ரோன் வாழ்த்து தெரிவிப்பு. பிரான்ஸ் மசூதிகளுக்கு பன்றித் தலைகள் வைத்து சதி செய்த 11 பேர் அதிரடி கைது. பிரான்சின் எசான் மாவட்டத்தில் ஏவ்ரி கூர்குரோன்சில் 18 வயது இளைஞன் குழு தாக்குதலில் உயிரிழப்பு. பிரித்தானியாவுக்கு ஆங்கிலக் கால்வாய் மூலம் புலம்பெயர முயன்ற இளைஞரின் சடலம் பிரான்ஸ் அதிகாரிகளால் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசா போரை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் 20 திட்டங்களை நேற்று அறிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதை ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் ஹமாஸ் ஆதரவு எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டம் உடனடி போர் நிறுத்தம், ஹமாஸ் கைதிகளை விடுவித்தல், இஸ்ரேல் சிறைபிடிக்கப்பட்ட பாலஸ்தீனியர்களை விடுவித்தல், இஸ்ரேல் படைகளை கட்டுப்படுத்தி வாபஸ், ஹமாஸ் ஆயுதங்கள் ஒப்படைத்தல், பாலஸ்தீனிய நிலை அமைப்பு, காசா மீளமைப்பு, ராஃபா எல்லை திறப்பு, சர்வதேச கண்காணிப்பு ஆகியவற்றை உள்ளடக்கியது. பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவல் மெக்ரோன் இதை ஆழமான மற்றும் சிறந்த திட்டம் என வாழ்த்தினார். ஹமாஸ் இதை ஏற்றுக்கொண்டு கைதிகளை விடுவித்தால் இஸ்ரேல் உறுதியாக இத்திட்டங்களை பின்பற்றும் என நம்புகிறேன் என்று அவர் எக்ஸ் தளத்தில் கூறினார். மேலும் மெக்ரோன் தெரிவிக்கையில், பிரான்ஸ் சவுதி அரேபியா போர் நிறுத்தத் திட்டத்தால் அமெரிக்கா ஈர்க்கப்பட்டு இத்திட்டத்தினை உருவாக்கியதாகவும், அமெரிக்காவின் இத்திட்டம் இருநிலை தீர்வுக்கு வழிவகுக்கும் எனவும் தெரிவித்தார். பிரான்ஸ் மசூதிகளுக்கு பன்றி தலைகள் வைக்கப்பட்ட விவகாரத்தில் செர்பிய காவல்துறை 11 செர்பியர்களை கைது செய்துள்ளது. செர்பிய உள்துறை அமைச்சகம் அறிவித்தபடி இவர்கள் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியில் இனவெறி சம்பவங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். செப்டம்பர் தொடக்கத்தில் பாரிஸ் மற்றும் சுற்றுப்பகுதியில் 9 மசூதிகளின் முன்பு பன்றி தலைகள் வைக்கப்பட்டன. இஸ்லாத்தில் பன்றி அசுத்தமானது என்பதால் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு தாக்குதலாக கருதப்படுகிறது. சிசிடிவி கேமராக்கள் செர்பியா பதிவு வாகனத்தில் இருந்த 2 நபர்கள் மசூதிகளுக்கு பன்றி தலைகள் வைத்ததையும் புகைப்படம் எடுத்ததையும் காட்டுகின்றன. இவர்கள் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை பிரான்சில் உள்ள மசூதிகளுக்கு பன்றி தலைகள் வைத்ததோடு யூத இடங்களை பச்சை ஓயிலால் அழித்ததும் பெர்லினில் கான்கிரீட் எலும்புக்கூடுகள் வைத்ததும் அடங்கும். குறித்த நபர்கள் செர்பியாவின் தலைநகர் பெல்கிரேட் மற்றும் வெலிகா பிளானா நகரங்களில் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் வெளிநாட்டு உளவு அமைப்பின் உத்தரவின்படி செயல்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. 12வது நபர் தலைமறைவாக உள்ளார். அவர் இந்த குழுவுக்கு பயிற்சி அளித்தவர் என கூறப்படுகிறது. பிரான்ஸ் அதிகாரிகள் இது வெளிநாட்டு தலையீடு என சந்தேகிக்கின்றனர். ஏனெனில் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை தூண்டி சமூக அமைதியை குலைக்கும் நடவடிக்கை எனவும் கருதுகின்றனர்.
பிரான்சின் எஸ்ஸோன் மாவட்டத்தில் எவ்ரி குர்குரோன் RER தொடருந்து நிலையத்திற்கு வெளியே நேற்று மாலை 5:30 மணியளவில் 18 வயது இளைஞன் ஒரு குழுவால் சரமாரியாக தாக்கப்பட்டு உயிரிழந்தார். 91வது மாவட்ட காவல்துறையின் முதற்கட்ட விசாரணையில் இது குழு மோதலில்லை, மாறாக ஒரு குழு ஒருதலை பட்சமாக இளைஞனை தாக்கியது எனத் தெரியவந்துள்ளது. இளைஞன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு மணி நேர சிகிச்சைக்குப் பின் உயிரிழந்தார். சம்பவ இடத்தில் CCTV காட்சிகள் மற்றும் சாட்சிகளின் தகவல்கள் ஆய்வு செய்யப்படுகின்றன. சம்பவம் குறித்து இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. விசாரணை தற்போது தொடர்கிறது. வட பிரான்சின் புலோன்-சுர்மேர் துறைமுக நகரக் கடற்கரையில் நேற்று திங்கட்கிழமை காலை ஆங்கிலக் கால்வாயை கடக்க முயன்ற 18 வயது இளைஞரின் உயிரற்ற உடல் கண்டெடுக்கப்பட்டது. பிரான்ஸ் காவல்துறை இவர் பிரித்தானியாவுக்குச் செல்ல முயன்ற புலம்பெயர்ந்தவராக இருக்கலாம் என சந்தேகிக்கிறது. உடல் கண்டறியப்பட்ட இடத்தில் மருத்துவக் குழுவினர் முதலுதவி முயற்சி மேற்கொண்டும் உயிர் திரும்பவில்லை. இளைஞரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. சம்பவம் குறித்து பிரான்ஸ் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.